بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. بارك الله فيكم. அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, மாணவ மாணவியர்களே, அல்லாஹு தஆலா தாங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அல்லாஹுடைய வேதத்தின் வசனங்களும் நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் சொல்லப்படும் போது அமைதியாக இருந்து கேட்க வேண்டும். சொல்லப்படும் செய்திகளை குறிப்பெடுக்க வேண்டும். கற்றுக்கொண்ட விஷயங்களை, தெரிந்து கொண்ட விஷயங்களை வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். புரிந்துங்களாமா உமர்? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். கடந்த வகுப்பில் பிர்ருல் வாலிதைன், பெற்றோருக்கு நன்மை செய்தல், பெற்றோருக்கு நன்மை செய்யுமாறு அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறார். பெற்றோருக்கு நன்மை செய்யுமாறு அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறார். உகூகுல் வாலிதைன், பெற்றோருக்கு மாறு செய்தல், பெற்றோருக்கு மாறு செய்வது கூடாது என்று அல்லாஹு தஆலா தடை செய்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோருக்கு மாறு செய்வது பெரும் பாவங்களில் மிகப்பெரிய பாவம் என்பதாக கூறுகிறார்கள். அக்பருல் கபாயிர். உஸ்தாத், உகூகுல் வாலிதைன் என்பது நபி அவர்கள் எவ்வாறு குறிப்பிடுகிறார்கள்? ஜாஃபர் எவ்வாறு குறிப்பிடுகிறார்கள்? அக்பருல் கபாயிர். சொல்லுங்க, அக்பருல் கபாயிர், பெரும் பாவங்களில் பெரும் பாவம், பெரும் பாவங்களில் பெரும் பாவம் பெற்றோருக்கு நோவினை செய்வது. கடந்த வகுப்புல வந்து பிர்ருல் வாலிதைனில் சில விஷயங்களை பார்த்தோம். என்னென்ன விஷயங்களை பார்த்தோம்? பெற்றோர் உம்மா வாப்பா நம்மை கூப்பிட்டால், அழைத்தால் உடனே என்ன செய்யணும்? அவங்களுடைய அழைப்புக்கு உடனே பதிலளிக்கணும். அவங்க கூப்பிட்டு கொண்டிருக்கும் போது காது கேட்காதவர்களை போல என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. கூப்பிடும் போது என்ன செய்யக்கூடாது? உம்மா கூப்பிடுறாங்க, பாப்பா கூப்பிடுறாங்க, காதே கேட்காத மாதிரி இருக்க கூடாது. உம்மா வாப்பாவினுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அவர்களுடைய பேச்சை கேட்டு நடக்க வேண்டும்.
சரிங்களா? உம்மா வாப்பாவை கூப்பிடும் போது அழகான முறையில் கூப்பிட வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் கடந்த வகுப்புல பார்த்தோம். உம்மா வாப்பாவுக்காக துஆ செய்யணும்னு சொன்னோம். துஆ செய்றீங்களா? உம்மா வாப்பாவிட்ட நீங்க வந்து கூப்பிடும் போது அழகான முறையில, என் அருமை தாயே, என் அருமை தந்தையே, உங்களை நான் நேசிக்கிறேன் என்று யார் யார் சொன்னது? ஹஃபீத் சொன்னீங்களாமா? சொல்ல இன்ஷா அல்லாஹ் சொல்ல. நான் அடுத்த வாரம் கேட்பேன். உமர் சொன்னீங்களா? அடுத்த வாரம் கேட்பேன். என் அருமை வாப்பா உங்களை நான் நேசிக்கிறேன், என் அருமை உம்மா உங்களை நான் நேசிக்கிறேன், I love you அப்படின்னு சொல்லணும். வாப்பா உம்மா பார்த்து சொல்லணும். நீங்க நுஅமான் சொன்னீங்களா? நீங்க சொன்னீங்களா? அர்ஹம் பாருங்க, ஒரு வாரம் நடத்தினோம், ரெண்டு வாரம் ஆயிடுச்சு, யாருமே கேட்கல. அப்ப எப்படி அமல்படுத்தாம இருந்தா என்னவாகிறது? நீங்க இஹ்லாஸ், இத்ராஸ், இஃப்ராஸ் இன்ஷால்லா கேட்பீங்களா? அடுத்த வாரம் நான் உங்களை ஃபாலோ பண்ணுவேன். நீங்க கேட்டீங்களா? நீங்க அப்துல் ரஹ்மான், நீங்க இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் கேட்பேன் இன்ஷா அல்லாஹ். நீங்க எல்லோருமே உங்களுடைய உம்மா வாப்பா, உங்களுடைய தந்தை உங்களுக்காக என்னென்ன கஷ்டங்கள் பட்டு இருக்கிறாங்க என்பதை நினைவுபடுத்துங்க. நினைவுபடுத்தி அவங்களுக்கு சொல்லுங்க, வாப்பா உங்களை நான் நேசிக்கிறேன், எனக்காக நீங்க இவ்வளவு கஷ்டங்கள் படுறீங்க, நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லணும். அவங்களுடைய கஷ்டத்தை அவங்க வாங்கி தரதெல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்களை எதிர்த்து பேசுறது, தவறா நடக்கிறது கூடாது. உம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க என்பதை புரிந்து, என் அருமை தாயே உங்களை நான் நேசிக்கிறேன், எனக்காக இவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லணும். சொல்லுவீங்களா? கேப்ப அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ். அத்தவாதுஉ லஹுமா, பெற்றோருக்காக பணிதல். பணிந்து நடந்தீங்களா உமர்? இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் ஃபாலோ பண்ணுவேன். ஹஃபீஸ் பணிந்து நடந்தீர்களா? நுஅமான் இன்ஷா அல்லாஹ் பணிந்து நடக்க வேண்டும். அவங்களுக்காக துஆ செய்ய சொன்னோம். துஆ செஞ்சீங்களா? ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்ற துஆ அல்லாஹு தஆலா குர்ஆன்ல கற்றுத்தரக்கூடிய துஆ. அதுக்கடுத்து யா அல்லாஹ் என்னுடைய தந்தை என்னுடைய உம்மா அவங்கள தீ தீங்கிலிருந்து பாதுகாத்திடு, அவங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடு, உடல் ஆரோக்கியத்தை கொடுன்னு துஆ செஞ்சீங்களா? நுஅமான் செஞ்சீங்களாமா? டெய்லி செய்றீங்களா? அடுத்து அவர்களுடைய தோழர்கள் தோழிகள் அவங்கள போய் சந்திப்பது, அவங்ககிட்ட நல்ல விதமா பேசுறது, நம்ம வீட்டுக்கு அவங்க வந்தாங்கன்னா நல்ல அழகான முறையில அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறது, அதெல்லாம் சொன்னோம். செய்றீங்களா? ம். அடுத்து பெற்றோர்களுக்காக அவங்க தேவை அவங்களுடைய தேவையை நிறைவேற்றும் அளவுக்கு அவங்களுக்காக வேண்டி செலவு செய்வது, அவர்களுடைய கடனை கழிப்பது, அவங்க கடன் பட்டிருந்தா அந்த கடனை நாம நிறைவேற்றுவது. சரிங்களா? இப்ப நீங்களாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கிறீங்க. அல்லாஹ் பெரிய பிள்ளைகள் ஆகும்போது உங்களுக்கு நல்ல ஹலான செல்வங்களை உங்களுக்கு கொடுப்பானாக. அப்ப அந்த சமயத்தில் ஜஅஃபர் பெரியவராக ஆகி நல்ல ஒரு வேலையில இருக்கும்போது சம்பாதிக்கக்கூடிய பணத்திலிருந்து உங்களுடைய பெற்றோருக்காக வேண்டிய பெற்றோருக்காக பெற்றோருக்கான செலவினங்களை கொடுப்பீங்களா? ம். கல்யாணமாகி நீங்க மனைவி மக்களோட இருந்தாலும் என்ன செய்யணும்? பெற்றோருக்கான செலவுகளை கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய மக்கள், நிறைய இளைஞர்கள், இளைஞிகள் கல்யாணமான பிறகு பெற்றெடுத்த தாய் தந்தையரை கவனிக்கிறது இல்ல, செலவுக்கு காசு கொடுக்கறது இல்ல. குறிப்பா வெளிநாட்டுல போய் வாழக்கூடிய மக்கள் பாத்தீங்கன்னு சொன்னா உம்மா வாப்பாவுக்கு காசே கொடுக்கறது இல்ல. இங்க நல்லா சொகுசா காரு பங்களான்னு வாழ்றாங்க. ஆனா ஊர்ல இருக்கக்கூடிய உம்மா வாப்பாவுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறது கிடையாது. ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து செலவுக்கு வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வது கிடையாது. அப்படியே விட்டு விடுகிறார்கள். இதெல்லாம் பாவமான செயல். அப்படிலாம் இருக்கக்கூடாது. புரியுதுங்களாமா நுஅமான்? உங்களுடைய பெற்றோருக்கு என்ன செய்யணும்? நீங்க பெரியவராகி நீங்க சம்பாதிக்கக்கூடிய சமயத்தில் செலவுக்கான காசை நல்லா தாராளமா கொடுக்கணும். புரியுதுங்களாமா இஹ்லாஸ், இத்ராஸ், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, அவங்க இருவருக்கும் சோம்பேறித்தனம் இல்லாம விருப்பத்தோட பணிவிடை செய்யணும்னு சொன்னோம். செய்றீங்களா? மாஷா அல்லாஹ். ஃபர்ஹா, உங்க பேர் என்னமா? அர்ஹம் வந்து அவங்களுடைய பெற்றோருக்கு விருப்பத்தோட பணிவிடை செய்யறாங்க. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும் அர்ஹம், அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவானா. வேற யார் யாரெல்லாம் அப்படி விருப்பத்தோட உம்மா வாப்பாவுக்கு பணிவிடை செய்யறவங்க யார் யார்? ஜாஃபர், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். விருப்பத்தோட பணிவிடை செய்றீங்களா? வீட்டை சுத்தம் பண்றது, அதே போல பொருட்களை எடுத்து அடுக்கி வைக்கிறது, இது போன்ற காரியங்களை நீங்க செய்றீங்களா? நுஅமான் செய்றீங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பெற்றோருக்கு முன்னிலை கொடுப்பது. நாம சாப்பிடும் போது பெற்றோருக்கு இருக்குதா, அவங்க சாப்பிட்டாங்களா என்று கவனித்து அவங்களுக்கு முதல்ல சாப்பாடு ஊட்டிய பிறகு நம்ம சாப்பிடுறது. சரிங்களா? இருக்கக்கூடிய சாப்பாடை உம்மா வாப்பாவுக்கு இல்லாம முழுமையா நாம சாப்பிடுறது நல்ல பழக்கம் கிடையாது. முதல்ல என்ன செய்யணும்? வாப்பா உம்மா அல்லது அத்தா உம்மா அல்லது தந்தை உம்மா நீங்க சாப்பிட்டீர்களா என்று கேட்கணும். சாப்பிடல அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அவங்க வயோதிகம் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னா நாம சாப்பிட்றதுக்கு முன்னால நம்முடைய பெற்றோரை என்ன செய்யணும்? கவனிக்கணும். அவங்க வயோதிகம் ஆகிட்டாங்க, நம்ம கூட இருக்கிறாங்க. அப்ப அந்த சமயத்துல என்ன செய்யணும்? வாப்பா நீங்க முதல்ல சாப்பிடுங்க. அவங்களுக்கு முடியலன்னு சொன்னா என்ன செய்யணும்? ஊட்டி விடணும். அவங்களுக்கு என்ன செய்யணும்? தா ஊட்டி விட வேண்டும். நன்மையான காரியம். அதுக்கடுத்து நம்ம சாப்பிடணும். நாம போய் கல்யாணமான பிறகு மனைவி பிள்ளைங்க கூட நம்ம சாப்பிட்டுக்கிட்டு உமா வாப்பா கடைசியா சாப்பிட்டு மிஞ்சி போன சோறை போய் கொடுக்கறது பாவமான செயல், தவறான செயல், கெட்ட குணம். நம்ம மட்டும் மீனும் கறியுமா சாப்பிட்டுட்டு உமாவுக்கு பருப்பானத்தையும் க மிஞ்சி போன பழைய குழம்பையும் கொடுக்கறது தவறான செயல். அப்படிலாம் செய்யக்கூடாது. புரியுதுங்களா? யாரை முன்னிலைப்படுத்த வேண்டும்? உம்மா வாப்பாவை முன்னிலைப்படுத்த வேண்டும். உங்க வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க அல்லது பிள்ளைங்க பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா முதல்ல பிள்ளைங்களுக்கு முன்னால யாருக்கு கொடுக்கணும்? உம்மா வாப்பாவுக்கு. நீங்களே சொல்லணும். முதல்ல ஊருக்கு போறீங்க, லீவுக்கு ஊருக்கு போறீங்க, அப்ப அங்க உங்க வாப்பாவுடைய வாப்பா இருக்கிறாங்க, உம்மாவுடைய உம்மா இருக்கிறாங்க, அல்ல அவங்க வாப்பா இருக்கிறாங்க, வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்த ஸ்வீட் இருக்குது, எடுத்த உடனே நீங்க என்ன செய்யணும்? போய் உப்பா இந்தாங்க சாப்பிடுங்க, வாப்பாவுடைய வாப்பா இந்தா சாப்பிடுங்க, அல்லது அப்பா நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு அவங்களுக்கு முன்னிலைப்படுத்தணும். அதுக்கடுத்து நாம சாப்பிடணும். முதல்ல பெரியவங்களுக்கு என்ன செய்யணும்? முன்னிலை கொடுக்க வேண்டும். பெரியவங்களுக்கு முதல் இடத்தை கொடுக்க வேண்டும். பெற்று அதிலும் பெற்றோர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? முதல் இடத்தை கொடுக்க வேண்டும். கொடுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பெற்றோர்களுடைய குறைகளை மறைக்க வேண்டும். அவங்கள போய் என்ன செய்யக்கூடாது? வெளியில போய் எங்க உம்மா எங்க வாப்பா இப்படி என்று அவர்களை பற்றியான தவறான பேச்சுக்களை பேசக்கூடாது. மிக முக்கியமானது. இன்னைக்கு பாக்குறோம், தெரியாத ஏராளமான பிள்ளைகள் என்ன செய்யறாங்க? அவங்க உம்மா வாப்பா பற்றி மற்ற ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட தப்பா பேசுறாங்க. எப்படி பேசுறாங்க? எங்க எங்க வாப்பா சரியில்லை, அவங்க வந்து ரொம்ப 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 நெருக்கடி பண்றாங்க, என்னைய என்ன செய்யறது கிடையாது, என்னைய வந்து பாவம் செய்யறதுக்கு விடுறது கிடையாது, அஹ் என்னை கேம் விளையாட விடுறது கிடையாது, ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் வெளியில போய் வாப்பா அம்மா மேல தவறான பெயர்களை பரப்புறது தவறு.
அவர்கள் விஷயமாக அவங்க அவங்கள்ட்ட ஏதாவது குறைகள் கண்டாலும் என்ன செய்யணும்? மறைத்து விட வேண்டும். வெளியில என்ன செய்யக்கூடாது? சொல்லக்கூடாது. அடுத்து மிக முக்கியமானது, உம்மா வாப்பாட்ட அனுமதி பெற்றுட்டு நம்ம போகணும். உம்மா வாப்பா சொல்றாங்க, பத்து மணிக்கு மேல வெளியில போகக்கூடாது மகனே. வாப்பா நான் கேட்டுட்டேன், நான் போக மாட்டேன் வாப்பா. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, என்ன செய்யணும்? வாப்பா நான் கேட்கிறேன் வாப்பா, என்னை மன்னித்துக் கொள்ளுங்க. வெளியே போகும்போது வாப்பா உம்மா நான் இன்னைக்கு நைட்டு நண்பரை பாக்குறதுக்காக போகலாமா? இல்ல மகனே, ஒன்பது மணிக்கு மேல போறது கூடாது, தூக்கம் ரொம்ப அவசியம், உடல் ஆரோக்கியம் ரொம்ப அவசியம், நீங்க இருங்கன்னு சொன்னா உடனே என்ன செஞ்சிடணும்? நான் கட்டுப்பட்டேன் வாப்பா, நான் இருக்கிறேன். அதே போல அவங்க ஒரு அறையில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அப்படியே டக்குன்னு போகக்கூடாது. என்ன செய்யணும்? ஆஹ் தட்டி அனுமதி கேட்கணும். அம்மா அப்பா நான் உள்ள வரலாமா, நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறீங்க உள்ள வரலாமா அப்படின்னு என்ன செய்யணும்? நீங்க கேட்பீங்க, மாஷா நல்ல பிள்ளை, ரொம்ப அனுமதி கேட்கணும். உம்மா அப்பா தனியா உட்கார்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா என்ன செய்யக்கூடாது? திடுமுடன்னு போறது வர்றது அவங்களுக்கு இடையூறு செய்யறது கொடுக்க கூடாது. அவங்கள்ட்ட அழகான முறையில அனுமதி கேட்டு உள்ள போகணும். அழகான முறையில அவங்கள்ட்ட பழகணும். புரியுதுங்களாமா? புரியுதா? பாரக்கல்லா ஃபீக்கும். அடுத்து அல் இக்ஸாரு மின் இஹ்தாஇஹிமா மின் இஹ்தாஇஹிமா அல் ஹித அல் ஹதாயா, அன்பளிப்புகளை அவங்களுக்கு அதிகமா கொடுக்கணும். சரிங்களா? இப்ப வயோதிகம் ஆகிடுச்சு, இப்ப உங்கள் நீங்க சின்ன பிள்ளைங்களாக இருக்கிறீங்க, இப்பெல்லாம் நீங்க வந்து உங்கள்கிட்ட பணம் கிடையாது, நீங்க நல்லா சம்பாதிக்கும் போது அடிக்கடி உமா வாப்பாவுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறது, நல்ல பொருட்களை வாங்கி கொடுக்கறது. அஹ் ஒரு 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 மாணவரை பார்த்து இங்க இருந்து என்ன செஞ்சாங்க, அவங்க வாப்பாவுக்காக வேண்டி வேண்டிய பொருட்களை வாங்கி கொடுத்து அனுப்புறாங்க. அதெல்லாம் நன்மையான காரியம், இது வாப்பாவுக்கு தேவையான பொருள் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நன்மையான காரியம். அந்த மாதிரி செய்யணும். வாப்பாவுக்கு அடிக்கடி கிஃப்ட் பண்ணணும். வாப்பா இது விரும்புவாங்க, வாப்பா ஊர்ல இருக்கிறாங்க, யாராவது இங்க இருந்து ஊருக்கு போனாங்கன்னா இது வாப்பாவுக்காக இது கொடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அன்பளிப்புகளை வாங்கி கொடுக்க வேண்டும். புரியுதுங்களாமா? அன்பளிப்புகள் அதிகமாக அவங்களுக்கு செய்ய வேண்டும். அதே போல நம்மை பார்ப்பதற்காக உம்மா வாப்பா வர்றாங்க, வீட்டுக்கு வர்றாங்க, அஞ்சாறு பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா ஒவ்வொரு பிள்ளைங்களை அவ்வப்போது பார்க்க வரலாம். அப்படி வரும்போது அவங்கள ரொம்ப கண்ணியத்தோட வரவேற்க வேண்டும். எப்படி வரவேற்க வேண்டும்? ரொம்ப கண்ணியத்தோட ரொம்ப அன்போட வரவேற்க வேண்டும். எப்படி சொல்லணும்? அஹ்லன் யா உம்மி அல் ஹபீபா, அஹ்லன் பி உம்மி அல் ஹபீபா, என் நேசத்துக்குரிய, என் பாசத்திற்குரிய, என் அன்புக்குரிய என் தாயை வாருங்கள் என்று வரவேற்க வேண்டும்.
எப்படி சொல்லணும்? என் அன்பிற்குரிய, என் நேசத்திற்குரிய, என் பாசத்திற்குரிய, இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தணும் உம்மா வாப்பாட்ட. சும்மா கடுமையான வார்த்தைகளை போ, வா, வையி, எடு, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் தவறான செயல் செயல்கள், அதையெல்லாம் விடணும். அழகான வார்த்தைகளை பயன்படுத்தணும். உமர், புரியுதாமா? ஆஹ் வாருங்கள் என் அருமை தாயே, வாருங்கள் என் அருமை தந்தையே. அவங்க நெற்றியில முத்தமிடுறது, அவங்கள உடனே உட்கார, உடனே நம்ம உட்கார்ந்து இருந்தோம் எழுந்து நின்று அவங்கள முதல்ல உட்கார வைக்கிறது, அவங்களுக்கு முன்னால நிக்கிறது, அவங்கள கண்ணியப்படுத்துறது, இதெல்லாம் நன்மையான காரியம். அப்படி நடந்து கொள்ளலாம். அப்படி நடந்து கொள்ளாமா? அவங்களுக்கு முன்னால கால் மேல காலை போட்டு உட்கார்றது, அவங்க வந்தாலும் சும்மா உட்கார்ந்துக்கிட்டு அவங்கள அப்படியே ஒரு மாதிரியா பாக்குறது, இதெல்லாம் கெட்ட செயல். பெற்றோர்கள்ட்ட ஆலோசனைகள் செய்யணும். தான் தோன்றித்தனமா நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு என்ன செய்யக்கூடாது? அஹ் அவங்ககிட்ட எதுவுமே ஆலோசனை செய்யாம நடக்கிறது கூடாது. பணிவோட என்ன செய்யணும்? அவங்ககிட்ட ஆலோசனை செய்யணும். எப்படி? உம்மா, என்னுடைய நண்பர்கள்லாம் இப்படி வெளியில போறாங்க, ஒரு சுற்றுலா போறாங்க, நானும் போவா, நான் போகலாமா? அப்போ அவங்க ஆலோசனை சொல்லுவாங்க, பரவாயில்ல நீங்க போங்க, இல்ல கொஞ்சம் படிப்பு இருக்குது, படிப்பை முதல்ல முடிங்க, கொஞ்சம் உங்களுக்கு ஒர்க் இருக்குது, நீங்க அதை பாருங்க, பின்னால போய் கொள்ளலாம் அப்படின்னு ஆலோசனை சொன்னாங்கன்னா அதை கேட்டு நடக்கணும். நல்ல ஆலோசனைகளை கேட்டு நடக்கணும். உம்மா வாப்பாட்ட ஆலோசனை செய்யறது இல்ல, தான் தோன்றித்தனமா கெட்ட கெட்ட பசங்களை கூட சுத்திக்கிட்டு திரிகிறது, இதெல்லாம் கெட்ட பழக்கம், நம்மளை வீணாக்கி விடும். அஹ் நம்ம அப்புறம் பின்னால கை செய்தப்படக்கூடிய நிலை நமக்கு ஏற்பட்டு விடும். அல்லாஹ் பாதுகாப்பான. ஆகையால அவ்வப்போது பெற்றோர்கிட்ட ஆலோசனை கேட்டுக்கிட்டே இருக்கணும். சில பிள்ளைங்க பாருங்க, பாப்பா உமாட்ட ஆலோசனை கேட்காம ஃப்ரெண்ட்ஸுகள் சொல்றதை கேட்டுட்டு, பாப்பா உமா நான் இதைத்தான் படிப்பேன், இதுல காசை கட்டி என்னை இதுல படிக்க வைங்க அப்படின்னு உமா பாப்பாவுக்கு ஆர்டர் போடுறது. பாவம் அவங்க என்ன செய்வாங்க? என் பிள்ளை கே அவங்களும் யோசிக்கணும். பிள்ளைங்க சொன்னதெல்லாம் பெற்றோர்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்பது தவறு. எது நல்லதோ அதுதான் செய்ய வேண்டும். பெற்றோர்கள் யோசிக்கணும். அப்ப அழகான முறையில சொல்லணும், இல்லம்மா எது உங்களுக்கு நல்ல படிப்போ அதை நான் வாப்பா சேர்த்து விடுறேன், புரியுதுங்களா? அப்போ அத பெற்றோர்கள் சொல்றத நம்ம கேட்டு நடக்கணும். என்ன செய்யக்கூடாது? பெற்றோர்கிட்ட ஆலோசனை செய்யாம எங்களுக்கு இது செஞ்சுத்தாங்க என்று பெற்றோர்களை வற்புறுத்துவது தவறான குணம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பெற்றோர்கிட்ட என்ன செய்யணும்? ஆலோசனை செய்யணும். சில பிள்ளைங்க பாருங்க, பெற்றோர்கிட்ட ஆலோசனை செய்யாம பெரும் பெரும் தப்புகளை செஞ்சுட்டு வந்துடுறாங்க. பெற்றோர்கள்ட்ட ஆலோசனை செய்யாம பெரும் பெரும் தவறுகளை செய்யறாங்க. லவ் பண்றாங்க, அதெல்லாம் தவறு, ஹராம்.
எட்டாம் வகுப்பு படிக்கும் போது, நைன்த்து படிக்கும் போது அந்த வயசுல ஏற்படக்கூடிய ஆசைகளை கண்ட்ரோல் பண்ண தெரியாம பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பசங்களை லவ் பண்றது, ஆம்பளை பசங்க பொம்பளை பிள்ளைங்களை லவ் பண்றது, அதை பற்றி பெற்றோர்கிட்ட தெரிவிக்காம பெற்றோர்களை காயப்படுத்தும் விதமாக அசிங்கப்படுத்தும் விதமாக ஓடி போறது, தவறுகளை செய்யறது, இதெல்லாம் பாவமான செயல், மிக மோசமான கெட்ட குணம். அதையெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யார்கிட்ட ஆலோசனை செய்யணும்? பெற்றோர்கிட்ட ஆலோசனை செய்யணும். ஒரு மாணவர் மாஷா அல்லாஹ், அந்த மாணவர் அவங்க படிக்கக்கூடிய காலேஜ்ல கூட கெட்ட சூழ்நிலைகள் ஏற்படும் போது என்னுடைய பெற்றோர்களுடைய பெயரை நான் அவமானப்படுத்த மாட்டேன் என்று சொல்லி கெட்ட நிலையிலிருந்து தன்னை பாது பாதுகாத்துக் கொள்கிறார். மாஷா அல்லாஹ், நம்மகிட்ட ஓதக்கூடிய ஒரு மாணவர் தான் இன்னைக்கு அவங்க காலேஜில் படிக்கிறாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு அருள் செய்வானாக. அவங்க ஆசையை கூட பெற்றோர்களுக்காக வேண்டி பெற்றோர்களுடைய பெயரை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய ஆசையும் என்ன செய்கிறார்கள், தேவையில்லாத ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணி கொள்கிறார்கள். அப்படிதான் இருக்கும். பெற்றோர்களுடைய பெயரை காப்பாற்ற வேண்டும், பெற்றோர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், பெற்றோரிடத்துல என்ன செய்யணும், ஆலோசனை செய்ய வேண்டும். செய்யலாமா? புரியுதுங்களா? உம் அடுத்து அல் முஹாஃபதத்து அலா, அவங்ககிட்ட கேட்ட விஷயங்கள், சும்ஆத்திஹு சும்ஆத்திஹிமா, அவங்ககிட்ட கேட்ட விஷயங்களை பாதுகாப்பது. உதாரணமாக உங்க பெற்றோர்கள் சொல்றாங்க, அர்ஹம், அந்த கெட்ட பையனோட நீ சேரக்கூடாதுப்பா, அந்த பையன் ரொம்ப சிகரெட்டு குடிக்கிறான், இஹ்லாஸ், அந்த பையனோட நீங்க சேராதீங்க, அவர் வந்து ஒரே கேம் விளையாடிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறா, படிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னா அவங்க பேச்சை கேட்டு அதை அப்படியே பாதுகாத்து பேணி நடக்கணும். புரியுதுங்களா? சிகரெட்டு குடிக்க கூடாது, புகைத்தல் கூடாது, அந்நிய பெண்களை பார்க்காம பார்வையை தாழ்த்துங்கள், பொய் பேசாதீங்க மகனே ஹபீப், பொய் பேசாதீங்க மகனே, படங்களை பார்க்காதீங்க மகனே, ஜாஃபர் நீங்க வந்து பாட்டுகளை கேட்காதீங்க மகனே அப்படின்னு உங்க பெற்றோர்கள் நல்ல உபதேசங்களை சொல்றாங்க, தீய காரியங்களை விட்டு தடுக்கிறாங்க, சின்ன வயசுல இருந்து உங்களை பண்படுத்துறாங்கண்டா அவங்ககிட்ட இருந்து கேட்ட விஷயங்களை அப்படியே பேணி பாதுகாக்கணும். எங்க உம்மா சொன்னாங்க, எங்க வாப்பா சொன்னாங்க, போற இடத்துல ஒழுக்கத்தோட நடக்குமாறு என்னுடைய பெற்றோர்கள் என்னுடைய உம்மா அட்வைஸ் பண்ணாங்க, நான் அதை அப்படி ஃபாலோ பண்ணுவேன். இரவு நேரத்துல வெளியே போகாதீங்க மகனே அப்படின்னு உம்மா சொன்னாங்க. என் நண்பர் கூப்பிட்டாங்க, நண்பரே எங்க வாப்பா உம்மா சொல்லிட்டாங்க இரவு நேரத்துல போகக்கூடாதுன்னு, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சில சில மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, உம்மா வாப்பாவுடைய பேச்சையும் உதாசீனப்படுத்திட்டு இரவு நேரத்துல நண்பர்களோட போயிட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வர்றாங்க.
பெற்றோர்களை காயப்படுத்துறாங்க. எந்த அளவுக்குன்னா பெற்றோர்கள் இப்படி சொல்ற மன வேதனைப்படுறாங்க. பிள்ளைகளால எனக்கும் உங்களுடைய வாப்பாவுக்கும் இடையில சண்டை வருது அப்படின்னு காயப்படுகின்ற அளவிற்கு பிள்ளைகள் நடக்கிறார்கள். பெற்றோரை காயப்படுத்துறாங்க. அல்லாஹ் பயந்து கொள்ள வேண்டும். ஹஃபீஸ், நுஅமான், நீங்களா சின்ன பிள்ளைங்க, உங்களுக்கு சொல்றேன், இப்ப இருந்தா நல்ல இந்த பண்புகளை கேட்டு கேட்டு நம்ம வளரணும். சரிங்களாமா? உம்மா வாப்பா ஒண்ணு சொல்லிட்டாங்களா, நல்ல விஷயம், அதை ஃபாலோ பண்ணுங்க. நண்பர்களுக்காக உம்மா வாப்பாவுடைய பேச்சை தூக்கி போடுறது, உம்மா வாப்பா போய் எதிர்த்து பேசுறது, நான் நண்பர் கூட தானே போனேன், நான் போவேன். உமர் சிரிக்கிறதுக்கு இல்லம்மா, இன்னைக்கு நீங்க சின்ன பிள்ளை, காசு பணம் வரும்போது ஷைத்தான் உங்களை தூண்டுவான், இந்த மாதிரி பேசு, வாப்பாவை எதிர்த்து பேசு. அஹ் வாப்பா கேட்கறது அஹ் ஆயிரம் தினார் ஐநூறு தினார் சம்பளம் வாங்குறீங்க, வாப்பா விட நல்ல லெவலுக்கு போயிட்டீங்கன்னா ஷைத்தான் உங்களை தூண்டுவான், பெருமையோட நீ நடந்து கொள், வாப்பாவை மதிக்காத. அப்படியெல்லாம் யார் தூண்டுவான்? ஷைத்தான் தூண்டுவான். அந்த சமயத்துல நீங்க வந்து விளங்கி கொள்ளணும், நான் வாப்பா உம்மாவுக்கு தான் கட்டுப்படுவேன், நல்லதுன்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? அப்ப வாப்பா உம்மா கெட்ட நண்பர்களு கூட சேராதீங்க மகனே, அஹ் பீடி சிகரெட்டு புகைக்காதீங்க மகனே, உங்களுடைய பார்வைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் மகனே, பொய் பேசாதீங்க மகனே, உண்மையை பேசுங்கள் மகனே, தொழுகை விடாதீங்க மகனே என்றெல்லாம் உங்களுடைய பெற்றோர்கள் செய்யக்கூடிய உபதேசங்களை அப்படியே என்ன செய்யணும்? பேணி பாதுகாக்க வேண்டும், அதை கடைபிடிக்க வேண்டும். அப்படி இருப்பீங்களா? இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அடுத்ததாக உம்மா வாப்பா அவங்களுக்கு மார்க்கம் தெரியல, குர்ஆன் ஓத தெரியல, சரியா தொழுக தெரியல, அல்லது சின்ன சின்ன பாவங்கள் அவங்கள்ட்ட காணப்படுது, நாடகம் பாக்குறாங்க அப்படின்னு சொன்னா அதெல்லாம் தவறு. நாடகம் பாக்குறது என்னது? தவறு. நமக்கு தவறுன்னு தெரிஞ்சிருச்சு, அதை நம்ம அழகான முறையில அவங்களுக்கு என்ன செய்யணும்? எத்தி வைக்கணும். என்ன இத்ராஸ், இஹ்லாஸ், புரியுதுங்களாமா? நமக்கு இது பாவம், உம்மா வாப்பா செய்யறது பாவம்னு தெரியுதா? அப்படியே கண்டு காணாமல் போகக்கூடாது. நுஅமான் அழகான முறை எடுத்து சொல்லணும். வாப்பா உம்மா நான் அழகான ஒரு விஷயத்த சொல்றேன் அஹ் அப்படின்னு சொல்லிட்டு, என் அருமை உம்மா, என் அருமை வாப்பா, இந்த மாதிரி பாட்டு கேட்கறது, நாடகம் பார்க்கறது, சினிமா பார்க்கறதெல்லாம் கூடாது, அதெல்லாம் விட்டு தவிர்த்து கொள்ளணும் அப்படின்னு அழகான முறை எடுத்து சொல்லணும். எடுத்து சொல்லுவீங்களா?
இன்ஷா அல்லாஹ். அப்படி நம்ம பெற்றோர்கள் அல்லாஹ் பாதுகாப்பானா அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க. அப்படி இருந்தாங்கன்னா அழகான முறையில எடுத்து சொல்லுங்க, சரிங்களா? அதே போல பிதா செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, ஃபாத்திஹா ஓதுறாங்க, மௌலூத் ஓதக்கூடியவங்களாக இருக்கிறாங்க, பேரண்ட்ஸ் டே கொண்டாடக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. சில பெற்றோர் பர்த்டே கொண்டாடுவாங்க. சில பெற்றோர் பார்த்தீங்கன்னா அஹ் மார்க்கத்துல இல்லாத சடங்கு சம்பிரதாயங்களை பெருசா செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தான்னு அட்வைஸ் பண்ணணும். இந்த மாதிரி பேரண்ட்ஸ் டே கொண்டாடுறது கூடாது உம்மா வாப்பா. இந்த மாதிரி அக்காவுடைய கல்யாணத்துல இந்த மாதிரி வீண் வரை செய்யறது, இந்த மாதிரி பகட்டான நிலையில முடிக்கிறதெல்லாம் கூடாது வாப்பா, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அவங்களுக்கு என்ன செய்யணும், அழகான முறையில நல்ல விஷயத்தை எத்தி வைக்க வேண்டும். புரியுதுங்களாம்மா? என்னம்மா வீண் விரயம் சொன்னா வேஸ்ட் பண்றது கூடாது. ரொம்ப ஆஹ் லக்ஸரியா செலவு பண்றது, அப்படியே ஆடம்பரமா பகட்டுக்காக செலவு செய்யறது, அஹ் பகட்டுக்காக திருமணம்லாம் இப்ப நடத்துறாங்க, நிறைய ஃபங்க்ஷன் நடத்துறாங்க, டான்ஸ் வைக்கிறாங்க, ஆடல் பாடல் வைக்கிறாங்க, அஹ் ஆண் பெண் கலப்பு இருக்குது. நீங்கெல்லாம் பார்க்கலாம், அல்லாஹ் பாதுகாப்பா. நீங்களாம் பெரிய பிள்ளைங்க வர்றதுனால உங்கெல்லாம் கூட்டிட்டு போவாங்க. அப்ப சொல்லணும், என் அருமை உம்மா, என் அருமை வாப்பா, இந்த மாதிரி ஆடல் பாடல்கள் உள்ள திருமணம் என்பது மார்க்கத்துக்கு முரணானது, அல்லாஹுக்கு பிடிக்காதது, அங்கெல்லாம் போக வேண்டாம் வாப்பா உம்மான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த திருமணத்துக்கு போகாம தவிர்த்து கொள்ள வேண்டும். புரியுதுங்களாமா? அப்ப பெற்றோர்களிடத்துல காணப்படக்கூடிய தவறுகளை அழகான முறையில் எடுத்து சொல்லி அவங்களை திரு பண்படுத்தக்கூடியவர்களாக நாம இருக்கணும். புரியுதுங்களா? தொழாத பெற்றோரா இருந்தா தொழுமாறு அவங்களுக்கு அழகான முறையில வழிகாட்டணும். குர்ஆன் ஓத தெரியாத பெற்றோரா இருந்தா குர்ஆன் ஓதுங்க அம்மா வாப்பா அப்படின்னு எடுத்து சொல்லணும். நீங்களும் கற்றுக்கொள்ள வாங்க. மர்க்கஸ்ல ஆண்களுக்காக காலையில சொல்லி கொடுக்கப்படுது. பாப்பா உங்களுக்கு ஓத தெரியலன்னு சொன்னா நீங்க காலையில போய் ஓதுங்க வாப்பா, உங்களுக்கு நன்மை கிடைக்கும், சொர்க்கத்துல என் கூட நீங்க வருவீங்க அப்படின்னு நம்ம அழகான எடுத்து சொல்லணும். உமர் உம்மா உமாவுக்கு ஓத தெரியலையா, உமாவுக்காகவே நீ ஈவினிங் சொல்லிக் கொடுக்க வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஃப்ரைடே சாட்டர்டே ஈவினிங் பெண்களுக்கு மேல பெண் உஸ்தாதாக்கள் மூலமாக கற்றுக் கொடுக்கப்படுது. அப்ப எடுத்து சொல்லணும். ஏன்னா நிறைய சில மாணவர்களை பாக்குறோம், பெற்றோர்கள் அவங்க பிள்ளைகளை விட்டுட்டு போயிடுறாங்க, அவங்கள்ட்ட மார்க்கமும் இல்லாம இருக்குது. அப்ப அந்த பெற்றோர்கிட்ட நீங்க தான் எடுத்து சொல்லணும். நீங்க வாங்க மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்க வாப்பா, மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்க உம்மா, அஹ் அழகான ஹிஜாபை நீங்கள் அணியுங்கள், வெளியில செல்லும் போது ஹிஜாபை அழகான ஹிஜாபை நீங்கள் அணிந்து செல்லுங்கள் என்றெல்லாம் என்ன செய்ய வேண்டும், அழகான நல்ல அட்வைஸுகளை பணிவோட அன்போட கொடுக்க வேண்டும். இன்ஷால்லா செய்யலாமா? சரி, இன்ஷால்லா அடுத்த வாரம் உகூகுல் வாலிதைன் சொல்லுங்க.
பெற்றோருக்கு நோவினை கொடுப்பது அக்பருல் கபாயிர், பெரும் பாவங்களில் பெரும் பாவம். அவங்கள போய் கத்துறது, அவங்க உள்ளத்தை காயப்படுத்துறது, அவங்களுக்கு முன்னாடி எதிர்த்து எதிர்த்து பேசுறது, முறைச்சு பாக்குறது, இதெல்லாம் பெரும் பாவம். இதை பற்றி இன்ஷால்லா அடுத்த வாரம் பார்க்கலாமா? அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அடுத்த வாரம் கேட்பேன், இந்த வாரம் நடத்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் ஃபாலோ பண்ணீங்களான்னு கேட்பேன். ஃபாலோ பண்ணுவீங்களா?